Hi friends, இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி வந்து எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் வந்து படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அணியிலையுமே சரி, இந்தியாலையும் சரி நியூசிலாந்துலையும் சரி, Tim Seifert அப்படிங்கிற ஒரு வீரரை தவிர வேறு எந்த வீரருமே ஃபிஃப்டி அடிச்சிருக்க மாட்டாங்க. Tim Seifert மட்டும் எண்பத்தி நாலு ரன்கள், நாற்பத்தி மூணு பால் பிடிச்சி எண்பத்தி நாலு ரன் அடிச்சிருப்பார், ஏழு ஃபோர் அடிச்சிருப்பார், ஆறு சிக்ஸ் அடிச்சிருப்பார், அபாரமாக விளையாண்டுருப்பார். அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி முப்பத்தி அஞ்சு. இவர் வந்து நியூசிலாந்து அணியுடைய விக்கெட் கீப்பர். அனுபவமே இல்லாத ஒரு வீரர். அந்த வீரரை இந்திய அணி பந்து வீச்சாளர்கள் வந்து அடிக்க விட்டுருக்காங்க. தோனி கேட்சை மிஸ் பண்ணார், தினேஷ் கார்த்திக் வந்து மிஸ் பண்ணார். இது ஒரு புறம் இருந்தாலும் அனுபவம் இல்லாத ஒரு வீரர் வந்து இவ்வளோ அபாரமாக விளையாடுறதை பார்க்கும்போது ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். சரி, இவர் இதற்கு முன்னாடி என்ன சாதனைகள் பண்ணியிருக்காரு, எவ்வளோ போட்டிகளை விளையாண்டுருக்காரு அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அண்டர் நைன்டீன் நியூசிலாந்து அணியில் வந்து இவர் இடம் பிடிச்சி விளையாண்டார். அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து டொமஸ்டிக் போட்டிகளில் வந்து விளையாண்டார். அதேமாதிரி வந்து லிஸ்ட் ஏ போட்டிகளில் வந்து இடம் பிடிச்சி விளையாண்டார். கிளப் அணிகளுக்காக மட்டும்தான் இவர் வந்து விளையாண்டார் ரெண்டாயிரத்தி பதினேழில். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச போட்டிக்கே வராரு. இவர் வந்து டொமஸ்டிக் அணியில் விளையாண்ட போது டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து நாற்பது பாலில் சதம் அடித்து ஒரு சாதனையும் வந்து பண்ணியிருக்காரு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரியில் வந்து இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்ட்டி போட்டியில் தான் முதன் முதல்ல இவர் வந்து இன்ட்ரோ கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு முழுக்க வந்து வேறு டொமஸ்டிக் போட்டிகளை மட்டும்தான் விளையாண்டார், வேறு சர்வதேச போட்டியில் வந்து வாய்ப்பு கிடைக்கல. அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டோட இறுதியில் வந்து ஒரு நாள் போட்டி ஸ்குவாடில் வந்து இடம் பிடிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் போட்டி ஸ்குவாட்லேயும் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. இவருக்கு வந்து கொஞ்சம் கூட அனுபவமே வந்து கிடையாது. ஏன்னா இவர் வந்து மூணே மூணு ஒரு நாள் போட்டியில் மட்டும்தான் விளையாண்டுருக்காரு. அந்த மூணு ஒரு நாள் போட்டியிலே விளையாண்டு வெறும் முப்பத்தி மூணு ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. ஒன்பது டி டுவெண்ட்டி போட்டியில் விளையாண்டுருக்காரு. ஒன்பது டி டுவெண்ட்டியில் விளையாண்டு நூற்றி இருபத்தி ஆறு ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. அதுலேயும் வந்து இந்த ஒன்பது டி டுவெண்ட்டிங்கிறது இந்தியா கூட விளையாண்ட டி டுவெண்ட்டியையும் சேர்த்து, அதை சேர்க்காம நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு டி டுவெண்ட்டி போட்டியில் விளையாண்டு நாற்பத்தி ரெண்டு ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. ரொம்பவே மோசமான ஒரு ஆவரேஜில் தான் இவர் வந்து இருந்திருக்காரு. ஆனால் இந்தியாவுக்கு எதிரான டி டுவெண்ட்டி போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா அபாரமாக விளையாண்டு அவருடைய திறமையை வந்து நிரூபிச்சிருக்காரு. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா அனுபவம் இல்லாத ஒரு வீரர் வந்து இந்திய அணிகிட்ட இருந்து வெற்றியை தட்டி பறிச்சுட்டாரு அப்படின்னு இந்திய ரசிகர்களுக்கு வந்து கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயம் தான். இருந்தாலும் இன்னும் ரெண்டு டி டுவெண்ட்டி போட்டி இருக்குது. அதில் எப்படியாச்சும் ரெண்டுலையுமே இந்திய அணி வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு தான் ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.